ஒற்ற குணையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் பேச்சாளர் தோழர் ராஜராஜேஸ்வரி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
திமுக சார்புல ஒரு ஒரு வாரம் ஒரு முற்போக்கு புத்தக திருவிழா அப்படிங்கிற பேர்ல சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுகவினுடைய இளைஞரணி சார்பில் நடத்தப்பட்டிருக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது உண்மையில சொல்ல போனா. அதற்கு முன்னதாக காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படிங்கிற ஒரு ஆயிரத்தி நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார்கள். கடந்த வாரம் சனிக்கிழமை வெளியிட்டாங்க. அதே போல இரண்டு நாட்கள் கருத்தரங்கமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வுகள்ல நீங்க பங்கேற்றவர் அப்படிங்கிற முறையில இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் திமுகவுல தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது காலத்தின் நிறம் உண்மையிலே கருப்பு சிவப்பா இருக்கிறதுனாலதான் ஆஹ் ராஜா அண்ணன் அந்த நிகழ்விலே சொல்லியிருப்பாரு, ஆஹ் டெல்லியை தெற்க தெற்கு பக்கத்தை திரும்பி பார்க்க வச்ச இயக்கம் நம்மளுடைய இயக்கம். அதாவது டெல்லியை வச்சுதான் முக்கியமான அரசியல் புள்ளிகள் எல்லாமே, எல்லா விஷயங்களுமே நகரும். ஆனா டெல்லி திரும்பி பாக்குது, யாரா இவங்க அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அண்ணன் அந்த நிகழ்விலே சொல்லியிருப்பார். இந்த நிகழ்வு வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை எந்த கட்சியாவது தற்பொழுது இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியாவது நடத்த முடியுமா? இப்படி ஒரு அறிவு சார்ந்த நிகழ்வை கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பேச்சாளர்கள் கிட்ட பேசியிருக்காங்க. பத்து அமர்வு நடந்திருக்கு. அந்த பத்து அமர்வுல எப்படிப்பட்ட சிந்தனைகள் விளையாடி இருக்கிறது அப்படிங்கிறத நான் நேரடியா அங்க இருந்தே பார்த்தேன். திருநாவுக்கரசர் அண்ணன் திருநாவுக்கரசுல ஆரம்பிச்சு அஹ் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள்ல முடியுது. திருநாவுக்கரசுன்னு அவருக்கு பேருக்கு ஏற்றதார் போல அந்த நாவல் வந்து எல்லா நாவலையும் தமிழும் இலக்கியமும் அரசியலும் தாண்டவம் ஆடி சென்றதுன்னு கூட சொல்லலாம். அது முடியும் பொழுது முடியாமல் உதயத்தில் தொடங்கியது. செந்திலை கௌதமன் அண்ணன் அவர்கள் ஆஹ் வந்து தம்பி வா அப்படின்னு சொல்லி அழைத்ததாக இருக்கட்டும், அது முடியாமல் உதயமானது போல ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வும் அனுபவமும் தான் அந்த நிகழ்வுல இருந்தது. பலர் பலவிதமான கருத்துக்களை சொன்னாங்க. அந்த ஒரு ஒரு அமர்வும் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த திருநாவுக்கரசு அண்ணன் சொன்னாரு, பூமி பந்து இருக்கும் வரை ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கும் அப்படின்னாரு. ஏன்னா இந்த கொள்கை அப்படி கொள்கை சார்ந்த இந்த ஒரு அரசியல் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்ம நம் நம் உடம்பில் இருந்து நம்ம டிஎன்ஏ இருந்து நீக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. இந்த கொள்கையோ இதுல இருக்கக்கூடிய விஷயங்களோ எப்படி இருக்குன்னா டிஎன்ஏல நீக்க முடியாம இருக்கா. அந்த பூமி பந்து இருக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் அப்படின்னு அவரு அது ஒரு ரொம்ப பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சு வச்சதா இருக்கட்டும். அதன் பிறகு ராஜா அண்ணன் வந்தாரு, ஆஹ் யூனியன் is ஆனியன்னாரு.
அது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு வார்த்தை. ஏன்னா யூனியன் ஒண்ணுமே இல்ல. அதாவது அவரு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன், அது வந்து அண்ணா சொன்னது மேற்கோள், அண்ணா சொன்னதை மேற்கோள் காட்டி தான் பேசினாரு.
அண்ணா சொன்னதை மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். ம்.
யூனியன் is onion அப்படின்னாரு. உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காது, இதெல்லாம் சேர்ந்தது தாண்டா யூனியன், நீங்களா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு இளைஞர் சமுதாயத்திற்கும் இளைஞர் அணிக்கும் எவ்வளவு தேவையானது. ஆஹ் ரொம்ப இது வந்து அண்ணா வந்து இது இவங்க போய் படிப்பாங்களா இல்ல ஆஹ் இது வந்து அவங்களுக்கு தானாகவே தெரிந்திருக்குமா அப்படின்னா கிடையாது. அது ரொம்ப அழகா சரியான ஒரு டிஸ்கிரிப்ஷன்ல அண்ணன் அவர்கள் எடுத்து சொன்னதா இருக்கட்டும். அதன் பிறகு எஸ் எஸ் சிவசங்கரன் அண்ணன் அவங்க வந்து அறிவும் தமிழும் சேர்ந்து உருவாகியதுதான் இலக்க நம்மளுடைய இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாபெரும் இயக்கம் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் ஆஹ் இயக்குனர் ஆஹ் அரசியல் விமர்சகர் மகிழன் அவர்கள் சொல்லும் பொழுது ஆன்டி கரப்ஷன் பத்தி பேசியிருந்தாரு. அது ரொம்ப வியப்புக்குரியதும் இன்னும் எனக்குள்ள பல கேள்விகள் இருக்கு. அந்த ஆன்டி கரப்ஷன் பத்தின அவர் சொன்னதுல வந்து ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாரிட்டியா அவர் வந்து என்ன சொல்ல வந்து வராரு அப்படிங்கறதுல ரொம்ப எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமானுச்சு. அது ஒரு வித்தியாசமான பார்வை, ஆன்டி கரப்ஷன் பிளஸ் கரப்ஷனுக்கு ஒரு வித்தியாசமான பார்வை அவரை முன் வச்சது வந்து விவாதத்துக்கு எடுத்து அதை பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா ஆஸ் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு லிசனரா எனக்கு தெரிஞ்சது. நான் அவரை தொடர்பு கொண்டு என்ன எப்படி அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பேச முடியுமான்னு கூட நான் அவர்கிட்ட கேட்டேன். ஆஹ் ஜீவா டுடேல இருந்து ஜீவ சகாப்தன் அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஊடகங்கள் வந்து தனி ஊடகங்களா ஆனது எப்படி, இது எப்படி வந்து இதோட அந்த எவ்வளவு பத்திரிகைகள் தடை செய்யப்பட்டு இப்ப நம்ம இப்படியாக உருவாகி இருக்கிறோம் அப்படின்னு அவர் பேசினாரு. முக்கியமா மகிழ்நன் அவர்கள் எவ்வளவோ வெப் சீரிஸ் வருது, எத்தனை யார் யாரையோ வெப் சீரிஸ் வச்சு படம் எடுக்கிறீங்க, ஏன் வந்து அண்ணாவை பற்றியும் கலைஞரை பத்தி ஏன் ஒரு வெப் சீரிஸ் வரல, அது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒண்ணு? ஏன்னா ஒரு சார்பேட்டா பரம்பரையில வந்து ஆஹ் துணை இயக்குனரா அதை பத்தி வேலை செய்துட்டு இருக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்பொழுது எழுதிய கட்டுரைகளை எடுத்து நான் படித்தேன். அந்த கட்டுரைகள் என்னை அங்கிருந்து அரசியல் விமர்சகரா இழுத்தது அப்படின்னு போட்டிருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர். அது எவ்வளவு ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயமா இருந்ததுன்னா, அது எப்படி அப்ப உண்மைகள் போக போக திராவிட முன்னேற்ற கழகம் எங்கிருந்து தொடங்கியது அப்படின்ற அந்த கால சுவடுகளுக்கு போக போக அது எவ்வளவு ஒரு உண்மை வாய்ந்ததாகவும் எப்படி இது உருவாக்கி இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம சத்தம் போட்டு கத்திருக்கோம். பல பேர் அமைதியாவே இருந்தாங்க, இதுதானே இதுதானே இப்ப இதானே நடக்குது இதானே நடக்குதுன்னு அமைதியா இருந்த ஒவ்வொரு டெமோக்ரஸி அற்ற ஒரு செயல்கள் எல்லாத்துக்குமே, ஜனநாயகமற்ற செயல்கள் எல்லாத்துக்குமே நம்ம சத்தம் கொடுத்துட்டே இருந்திருக்கோம். அப்ப அந்த சத்தத்துக்கான எனர்ஜியும் அறிவும் தெளிவும் இலக்கிய தமிழ் இலக்கியத்திலிருந்தும் தமிழ் அரசியலிருந்தும் வந்திருக்கிறது. அந்த கட்டுரைகள் வாயிலாக அவர் புரிஞ்சுக்கிட்டு பேசினதா இருக்கட்டும். செந்தில்வேல் அண்ணன் வந்து அதாவது எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. ஆஹ் ஸ்டேட்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் பத்தி பேசியிருந்தாரு.
சரி.
அதாவது அந்த மாநிலங்களில் முதன்மையான மாநிலம் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாடு முன்னாடி இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி. ஏன்னா இது வந்து ஸ்டேட்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ்ல ஆயிரத்தி எட்டு குறைகள் பேசிட்டு இருக்காங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்கட்சியினர்கள் எல்லாம் ஆயிரத்தி எட்டு குறைகளை பேசிட்டு இருக்கும் பொழுது நம்ம எல்லா கேடர்லயும் அடிச்சு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கோம்ல, அந்த அதுல வந்து முதல் இடத்துல வர்றதுக்கான அந்த இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், எம்பவர்மெண்டா இருக்கட்டும், உமனோடைய எம்பவர்மெண்டா இருக்கும், எல்லாத்துலயுமே முதன்மை வகித்ததற்கான காரண காரியங்கள் என்னென்ன அப்படின்னதும், அந்த ப்ரொபகண்டா ஆஃப் மோடி எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி பதினாலுகள்ல மோடி எந்த அளவுக்கு ப்ரொபகண்டா பண்ணி ஒரு தனி மனித ஆட்ஸ் போல, அதாவது சுயமாகவே தன்னைத்தானே பிரபலப்படுத்திக் கொள்வது போல ஒரு விஷயத்தை உருவாக்கி ஊடகங்களை எல்லாம் தட்டி எழுப்பி தனி ஊடகங்களாக இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்ல, இது ஒரு தனி ஊடகம். இப்படியான பல விஷயங்கள் இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் பேசுவதற்கு காரணமாக அது அமைந்தது அப்படின்னு அவர் சொன்னதா இருக்கட்டும். ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து அவர் பேசினதுலயே இளமை திரும்புது அப்படின்னாரு. எப்படி தமிழுக்கு இளமை திரும்பி கொண்டிருக்கிறதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இளமை திரும்பிக் கொண்டே இருக்கிறது ஒரு ஒரு தடவையும். அது வந்து பெரியார் மறுமலர்ச்சி பெற்று திராவிட முன்னேற்ற கழகமாக பெரியாரிடமிருந்து அண்ணாவிடம் வந்த போது ஒரு இளமை திரும்பியது, அண்ணாவிடம் கலைஞர் இருந்து கலைஞரிடம் வந்த போது ஒரு இளமை திரும்பியது. அதே போல நம்மளுடைய முதல்வர் அவர்களிடம் வந்த பொழுது அது மிகப்பெரிய அஹ் இளமையும் மிகப்பெரிய புரட்சியுமாக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது நம்ம நம்ம எல்லாரும் இப்படியாக இப்ப இந்த இளம் பேச்சாளர்களா இருக்கட்டும், அல்லது இளைஞர் அணியா இருக்கட்டும், மாணவர் அணியா இருக்கட்டும், நம்மளுடைய துடிப்பு மிக்க சிந்தனைகள் இதையெல்லாம் வழிநடத்தும் பொழுது அது அவரு அஹ் உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா அவரு சொல்லியிருந்தார். மதுவேதனி அவர்கள் சொன்னது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க ரொம்ப அழகா அஹ் தலைப்புல இருந்தே அதை வந்து தொடங்கிட்டாங்க. அஹ் ரொம்ப தெளிவா அவங்க பெரியாருடைய சிந்தனை வந்து எப்படி இருந்தது, ஆலயங்களும் பாராளுமன்றங்களும் எல்லாமே வந்து இவ உங்களுக்கு சொந்தம் கிடையாது, நீங்க அதை கொண்டாட முடியாது. நாங்க வந்து ஆஹ் அவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க, ஆஹ் எங்க அண்ணன் பட்டை போட்டு உட்கார்ந்துருக்காரு, ஆஹ் இங்க ஒரு அண்ணன் குங்குமம் வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு, என்ன ஓடி வந்து கட்டி பிடிச்சாக்கா கையெல்லாம் வந்து கயிறு கட்டிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க வந்து இப்ப எங்களை எங்களை நாங்க இப்ப இதெல்லாம் பேசுறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க எங்களை எதிர்த்துக்கிட்டு வர முடியாது. ஏன்னா நாங்க இதெல்லாம் பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா நாங்க வந்து எங்களுடைய அஹ் அந்த கொள்கையில் இருந்து முரண்பட மாட்டோம்னு ரொம்ப அழகா அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. ரொம்ப தெளிவாகவும் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அமர்வு அப்படின்னா ஆஹ் திருநங்கை அவர்கள் அவங்க, ஆஹ் அப்புறம் வந்து பெண் பேச்சாளர், அப்புறம் மேல நம்மளுடைய தீபக்கண்ணன் அவர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து மதிவண்ணன் அவர் அண்ணன் அவர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அமர்வு இருந்தது. அந்த அமர்வு வந்து ஆஹ் யாராலையுமே யோசிக்க முடியாது.
யாராலையுமே யோசித்து நிகழ்த்த முடியாத ஒரு அமர்வு அப்படின்னு நான் சொல்லுவேன். அது அது யார் யோசிச்சு அந்த அமர்வை செட் பண்ணா அப்படின்றது எனக்கு இன்னுமே தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதுல நர்மதா அவர்கள் பேசும்பொழுது சொல்லியிருந்தாங்க, dmk வந்து குடும்பம், dmk வந்து குடும்பமா கொள்கையா அப்படின்னு கேட்டா கொள்கை, கொள்கையிலிருந்து குடும்பம் அப்படின்னு வரும். அதுதான் dmk. எங்களுக்கு வந்து குடும்பமா கொள்கை, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் ஆனிச்சு. எனக்கு என்னுடைய கணவனை விட என்னுடைய எனக்கு இந்த நடிகரைத்தான் மிகவும் பிடிக்கும்னு ஒரு தோழி சொல்லியிருந்தது போல வந்தது போல அதை குறிப்பிட்டு அஹ் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம் கழகம் என்னத்தை கத்துக் கொடுக்குது, அது கொள்கை உணர்வை கத்துக் கொடுக்குதுன்னு அவங்க பேசியிருந்தாங்க. ரியா அவர்கள் அவர்கள் அவர் அவர் ஒரு திருநங்கை. அவர் பேசும் பொழுது அவர் பட்ட கஷ்ட நஷ்டங்களை எடுத்து உரைத்திருந்தார். மேலும் அவர் சொல்லியிருந்தார், அரண் பத்தி பேசினார், எங்களுக்கு வாழ்வியல் கொடுக்கிற ஒரு விஷயம், இது எந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு முக்கியம், இதை வந்து எல்லாருமே முழுதா கேட்கணும், தமிழ்நாட்டின் இளைஞர்கள் முழுதா கேட்க வேண்டிய ஒரு விஷயம். அரண் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு நிலையம் அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன பாலின சமத்துவத்தை பத்தி பேச வச்சாரு சேலம் மாநாட்டுலன்னு சொன்னாங்க. அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஒரு சப்போர்ட்டிங் ஆக்ட் இதுவா அவங்களுக்கு செயல்பட்டு இருக்கும் போது அது ஒரு பெரிய டிரைவிங் ஃபோர்ஸ். ஏன்னா ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்மள்ட்டே வந்து ஆஹ் பாருங்க திருமேனி ரொம்ப அழகா பண்ணிட்டீங்க, எக்ஸலண்ட், நீங்க தான் இதை பத்தி பண்ணீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் வருது. அப்ப அவங்க அதை இன்னும் ஒரு பூரிப்பா எடுத்துட்டு பேசினதா இருக்கட்டும். எனக்கு மதிவண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து பேசினது ஆஹ் அது வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்பீச் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவரு ரொம்ப நுணுக்கமா ஒரு விஷயத்த சொன்னாரு. என்னன்னா, நாத்திகர்கள் நாத்திகர்கள் முதல்வராக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுலதான் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது ரொம்ப unique and very important line to gather. நாத்திகர்கள் வந்து எத்தனை இடத்துல வந்து இங்க வந்து முதல்வராக இருக்காங்க. அப்ப மக்களின் மூட நம்பிக்கையை உடைத்து எதிராக பேசி ஒரு ஒரு இயக்கம் நின்று கொண்டு இன்னமும் அதை மக்களிடையே வைத்துக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சாதனை. அதனாலதான் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பாக மாறி இருக்கிறது. ஏன்னா நாங்க இங்க நாத்திகர்கள் அஹ் வந்து முதல்வராக இருக்கோம். நாங்க வந்து எந்த வேஷமும் போட்டுட்டு போய் கேட்க மாட்டோம், நாங்க கருப்பு சிவப்புலே போய் கேட்போம் அப்படின்னுங்கிற மாதிரியான ஒரு ஒரு ரொம்ப உணர்ச்சி மிக்க ஒரு வரிகளா இருந்தது. அவர் சொல்லியிருந்தாரு, இந்திய சமூகம் வந்து சாதியை வைத்து சுரண்டுகிறதுன்னு ஒரு சொல்லியிருந்தார். Extraordinary outstanding statement. சாதியை வைத்து சுரண்டுகிறது அப்படிங்கும் போது அப்ப ஒரு ஆதிக்க மனப்பான்மை உள்ள ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் அவன் இன்னொருத்தனை மட்டப்படுத்தி அவன் ஒண்ணுமே தெரியாதுன்னா அவனை வேலை வாங்கி அவன் முன்னேறிட்டு இருக்கான். ஒருத்தன்ட்ட போய் எல்லாமே சேர்ந்துட்டு இருக்கு, நிலம், பதவி, பணம், மரியாதை எல்லாம் ஒருத்தன்ட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கா. அதை எதன் ரீதியா அவன் அவன் ஒடுக்கப்படுறான்? அப்ப அவன் வந்து ஒரு சாதி ரீதியாக தான் ஒதுக்கப்படுறான். அடிமைகள் எத்தனை அடிமைகள் இருந்தாங்க, வேளாண் அடிமைகள், குல அடிமைகள்னு எப்படியெல்லாம் பிரித்து மனிதர்களை வித்தார்கள் அப்படிங்கறதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனோட ஹையஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம் அவரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய தீபக் அண்ணன், அவருடைய பார்வை வந்து extraordinary, outstanding. Actually disability is situational அப்படின்னு சொல்லியிருந்தார். இடதுகால் ஊனாமல் வலது காலை நான் உள் வைக்க முடியாது அப்படின்னு ரொம்ப அழகா பேசியிருந்தாரு. மேலும் அவர் சொன்னதுல பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு மொழி தெரியாத இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க தான் அங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளியா இருப்பீங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். கலைஞர் வந்து உன்னை போலதான் நானும் ஊனம நான் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறேன் அப்படின்னு அவரு.
இல்ல, அதை விட அதை விட வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு எப்படி வந்து கலைஞர் எவ்வளவு ரொம்ப யோசிச்சு அந்த பேரை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா விளக்குனாரு.
ஆமா ஆமா
அதுக்கு இந்த ஆல்டர்னேட்டிவ் அந்த அந்த மாதிரியான அந்த
ஆமா ஆமா ஆல்டர்னேட்டிவ் வார்த்தைகள் வார்த்தைகள் வந்து அத பத்தி பின்னாடி கூட ஒரு ஒரு அமர்வுல வந்து அந்த மொழி கலப்பை பற்றியும் அந்த மொழியை எப்படி திரித்து எடுத்தார்கள்ங்கிறத பத்தியும் பல பயங்கரமான மாஸ் ஸ்பீச்சஸ் எல்லாம் இருக்கும். இவர் வந்து அது வந்து எப்படி அந்த மாற்று திருநாளிகள் அப்படிங்கிறது, நாங்கள் மாற்றம் கொண்ட திருநாளிகள், உங்களிலிருந்து மாற்றம் கொண்ட திருநாளிகள் தவிர உங்களை விட அங்க எந்த அளவுக்கு கம்மி கிடையாது, because சுச்சுவே டிசபிலிட்டி சுச்சுவேஷனல்னு சொல்லிட்டு ஒரு போயட்டிக் ஃபார்ம்ல அவர் சொல்லியிருப்பாரு. That's extraordinary actually. அப்புறம் அந்த வேணு ஸ்டெஃபன் பத்தி, அந்த பார்வையற்ற ஒரு மாணவிக்காக முதல்வர் ரொம்ப எந்த அளவுக்கு அதை எடுத்து சென்றார். அவர் அவங்களுக்கு பிறந்த நாளா இருக்கட்டும், அவங்க இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபீசரா இருக்காங்க, அந்த அளவுக்கு ஒரு ஐஎஃப்எஸ் ஆபீசரா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்க உயர்த்துறதுக்கு எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு முன்னெடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆஹ் அப்துல்லா அண்ணன் ஆஹ் பேசினாரு. அவரு பேசினது அப்பா எக்ஸ்ட்ராடினரி. அவரோட பார்வை, ஆஹ் the way he act the அந்த மைனாரிட்டி பத்தி அவர் அவருக்கு தலைப்பு வந்து மைனாரிட்டி பத்தி பேசு. பொதுவா மைனாரிட்டி பத்தி பேசும் பொழுது என்ன பேசுவாங்க, யார் வந்து குறைந்து இருக்கிறார்களோ அப்படின்னு. அவர் எடுத்தோடனே ஒரு ஹைட்ரஜன் பாம் எடுத்து போட்டார். ஆண்களும் பெண்களும் சரிசமமாக இருக்கக்கூடிய இடத்தில் ஆண்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கிடைத்து பெண்களுக்கு கிடைக்காமல் இருப்பதால் அவர்கள் மைனாரிட்டினர். அதாவது மைனாரிட்டி அப்படிங்கிறது வாய்ப்பில்லாமை அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு இடத்துலயும் வாய்ப்பு இல்லாமல் போதா, இப்ப தொண்ணூத்தி ஏழு சதவீதமாக இருக்கக்கூடிய நமக்கு வாய்ப்பே இல்லை, மூணு சதவீதத்துக்கு அவ்வளவு வாய்ப்பு கிடைக்குதுன்னா யாரு மைனாரிட்டி? இந்த பார்வை யார் தர முடியும்? எந்த அரசியல் கட்சி தர முடியும்? எந்த இயக்கம் தர முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர இப்படி ஒரு பார்வையும் சிந்தனையும் யாருக்குமே வராது. ஏன்னா இதிலேயே ஊறி போனவர்களுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தோணும். எழுத்தாளர் இமயம் அவர்கள் அஹ் பேசும் பொழுது அவர் சொன்னாரு, இருநூத்தி எண்பத்தி ஆறு பத்திரிகைகள் அப்பையிலிருந்து அவர் சொல்றது பார்த்தா ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலோ பதினேழோ சொன்னாரு. அதுல இருந்து அது நாற்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், அங்கதான் ஸ்டார்ட் பண்ணாரு. அதுல இருந்து கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஆறு பத்திரிகைகளை போட்டு தாக்கியிருக்காங்க, நம்மளை காலி பண்ணிருக்காங்க. உயிர் பெற்று இருக்கிறது ரெண்டு தான், ஒன்று ஒண்ணு விடுதலை, இன்னொன்னு முரசொலின்னு அவர் சொன்னாரு. புல்லரிச்சு போச்சு. அப்ப எத்தனைய காலி பண்ணிருப்பீங்க? காசு இருந்திருக்குமா? அச்சடிக்கிறது காசு இருந்திருக்குமா? ஆனா எது இருந்தது அப்படின்னா கொள்கை தீ இருந்தது. அந்த கொள்கை தீ தான் எதையும் பாராமல் நாட்டை முன்னேற்றணும், சமதர்மத்தை நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா அவர் வந்து எடுத்து காட்டினார். சுகுணா திவாகரன் அண்ணன் அவரு பத்திரிகையாளர், ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டேட்மெண்ட் அவர் வந்து சொன்னது. அவர் வந்து சொன்னாரு, பெரியார் சொன்னதை மேற்கோள் காட்டி, மதம் வேணான்னா மதத்துக்கு பதிலா எதை வைக்கணும்னு ஏன் கேக்குறீங்க? மதம்ங்கிறது ஒரு மலம் போல, மலத்தை எடுத்துட்டு அந்த இடத்துல வேற எதை வைக்கிறதுன்னு கேக்குற கேள்விங்கிறது வந்து சரியான ஒரு விஷயமா? அவரு ரொம்ப சூப்பரா சொன்னாரு. ஆஹ் சாதி பட்டம் பெரிதா கல்வி பட்டம் பெரிதா? கல்வி பட்டத்துக்கு போனோம். மொழி உணர்வை வைத்து சாதியையும் மதத்தையும் எவ்வாறு கலண்டு எறிந்திருக்கிறது இந்த தமிழ் சமூகம், திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி கலண்டு எறிந்திருக்கிறது, இந்த திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் இதை எந்த அளவுக்கு அதை எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு அவரு அவரு சொன்ன விஷயங்கள் வந்து ஆஹ் உண்மையிலே வந்து ஆஹ் இதை பற்றி தெரியாதவர்கள், இதெல்லாம் பல புத்தகங்கள் நம்மளுடைய கண்காட்சியில இந்த ஒரு வாரம் நடக்க போற கண்காட்சியில அங்க இடம்பெற்றிருக்கு. பல புத்தகங்களை வந்து படிக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு டெப்தான இன்ஃபர்மேஷன்ஸ் அங்க ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா அங்க பார்க்கப்பட்டுச்சு. உம்
இப்போ அந்த இடத்துல ரொம்ப முக்கியமா நினைக்கிறேன் நினைக்கிறேன் அந்த புத்தக திருவிழா அப்படிங்கிறது மத்த புத்தக திருவிழால இருந்து கொஞ்சம் வேறுபட்டதாக இருக்குது. எல்லா பக்கமே வந்து புத்தக திருவிழாக்கள் இப்போ திமுக வந்ததற்கு பிறகு மாவட்டம் தோறும் அரசே வந்து புத்தக திருவிழாக்களை வந்து நடத்துது, இப்படி நம்ம பாக்குறோம். ஆனா இந்த புத்தக திருவிழா கொஞ்சம் வித்தியாசமான புத்தக திருவிழா, முற்போக்கு புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லி நடத்தியிருக்காங்க. சோ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது அறிவு திருவிழா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சதுதான் மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன். தேர்தல் நேரத்துல இங்க ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருந்தாலும் எப்படி இந்த இயக்கம் அறிவு சார்ந்து இயங்குது? ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு வழி இருக்கு மனசுக்குள்ள. என்னன்னா சில நேரங்கள்ல டிவி கேவி தோழர்கள் பேசும் பொழுது என்னதான் பேசினாலும் அவங்க எல்லாம் நம்ம பிஜேபி சங்கி கிடையாது, அவங்கள வந்து நம்ம அப்படி பார்க்க முடியாது. அவங்க என்னதான் இருந்தாலும் நம் உடன்பிறப்புகள். ஏன் இவங்களுக்கு வரலாறு தெரியல, இது எங்க மிஸ் பண்ணோங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடல் இருக்கிறதுல அவங்கள எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நம்மளே உள்ள அழைச்சுபடி படிங்கடா படிங்க தம்பிடா படிடா பரமான்ற மாதிரி உள்ள போய் கொஞ்சம் பாருங்கடா, எப்படி எங்கிருந்து வந்திருக்குன்னு பாருங்க தோழர்களே அப்படின்னு காட்டணும் போல. ஆஹ் அதற்காகவே எனக்கு எனக்கு தோணுச்சு, ஆஹ் இது வந்து ஒரு அறிவு திருவிழா அப்படின்னு வச்சதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக ஆஹ் எல்லாரும் வந்து அந்த அரசியல் வரலாறு அப்படிங்கிறது எங்கிருந்து தோன்றியது, அது எப்படி வழி நடத்தியது திராவிட இயக்கங்கள். அப்ப தமிழ்நாட்டினுடைய உச்ச நட்சத்திரமாக நாம் பார்க்க வேண்டியது யாரை அப்படிங்கிற ஒரு தெளிவும் இது தரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உ- உச்ச நட்சத்திரம் அப்படிங்கறதனுடைய அடிப்படையை நீங்க எதுவா வைக்கிறீங்க அப்படிங்கிறதும் ஒரு ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த உச்ச நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், செயல்பாட்டாளர்கள், பெரியார், அண்ணா, கலைஞர், அயோத்திதாசர், நடராசர் போன்ற பலர் இருக்கிறாங்க. அவர்கள்தான் நம்ம தமிழ்நாட்டினுடைய உச்ச நட்சத்திரங்கள். அப்படி உச்ச நட்சத்திரங்களாக நாம் கொடுக்கப்பட வேண்டியது தமிழ்நாட்டை உருவாக்கியவர்களுக்காக அப்படிங்கிற ஒரு தெளிவு அப்படிங்கிறது அந்த அரசியல் சார்ந்த, அரசியல் மட்டும் இல்ல, மேலும் பல புத்தகங்கள் அங்க இடம்பெற்று இருக்கு வள்ளுவர் கோட்டத்துல. அங்க போனா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதும் இது ரொம்ப அவசியம் தற்போதைய தருணத்துல அப்படின்னும் எனக்கு தோணுச்சு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி. ஆஹ் அதே போல ஒரு அனைவருக்கும், இதை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். ஆஹ் இன்னும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த புத்தக திருவிழா அப்படிங்கிறது, சாரி முற்போக்கு புத்தக திருவிழா அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடைபெறுகிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் தயவு செய்து அந்த புத்தக திருவிழாக்கு போய் பாருங்க. தினமும் மாலை ஆறு மணிக்கு கலை நிகழ்ச்சிகள், ஆஹ் அதுபோக நிறைய பேச்சாளர்கள் வந்து பேசவிருக்கிறார்கள். ஸோ உங்களுடைய ஆஹ் அறிவுக்கும் உங்களுடைய செவிக்கும் நிறைய விருந்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் ஆஹ் தயவு செய்து அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அறிவு செல்வத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை கேட்டு அமர்கிறேன். நன்றி.